Jai Sairam, Jai Sairam. DKS arrived Sri Sathya Sai Prasanthi Nilayam railway station just now.
అందుకే పనులు ఏంటి బ్రో, నువ్వు కానీ అక్కడే అన్నీ.
Prasanthi நிலையம்னுடைய ரயில்வே ஸ்டேஷன். நூற்றாண்டு பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்காகவே ஸ்பெஷல் ட்ரெயின் இன்றைய தினத்திலிருந்து 24 வரை ஸ்பெஷல் ட்ரெயின் இயக்கப்படுகிறது. ஸோ அந்த ஸ்பெஷல் ட்ரெயினில் தான் arrived, just arrived DKS from MGR Chennai Central. சிவாய நம, சிவாய நம. இங்கிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பிரசாந்தி நிலையம். பாருங்கள், ஸ்பெஷல் ட்ரெயினில் இறங்கிட்டு எல்லாருமே பிரசாந்தி நிலையம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். பாபாவினுடைய 100வது பிறந்த நாள் கொண்டாட்டம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அனைவரும் அவசியம் வந்து ஒரு தடவையாவது பிரசாந்தி நிலையம் வந்து பகவான் வந்து என்னென்ன முன்னேற்றத்தை புட்டபர்த்தியில் செஞ்சிருக்கிறார்ன்றதை உங்களுடைய தலைமுறைக்கு காட்டணும். அதுதான் அனைவரும் எல்லாரும். ஸோ எல்லோருமே வந்து தங்கக்கூடிய அளவுக்கு பிரசாந்தி நிலையம் ட்ரஸ்ட்டு ஏற்பாடு செய்கிறாங்க. ஸோ ரூம்லேருந்து நீங்கள் சென்னையிலேயே புக் பண்ணிட்டு வரலாம். அவ்வளோ வசதி நிறைந்த ஒரு ஸ்தலம். அது மட்டும் இல்லை, ஸ்பிரிச்சுவல் ஹாப்பினஸ் பிளேஸ். ஸோ இங்கே வந்துட்டு போனீங்கன்னாவே அப்படி ஒரு, ஏன்னா மகான்கள் வாழ்ந்த இடத்துல நாம் வந்துட்டு போனோம், நம்ம தலைமுறை சிறப்பாக வாழ்வார்கள், அது நிச்சயம். அது ஸ்ரீ சத்ய சாய்பாபாவினுடைய சத்தியம். ஜெய் சாய்ராம்.